வணக்கமானவர்களே, இன்றைக்கு துரியோதனனுக்கும் கர்ணனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ரெண்டு பேருமே நல்லவனுவ தான். துரியோதனன் ஒன்றும் கெட்டவன் கிடையாது. அதுக்கு உதாரணம் சொல்கிறோம் பாருங்க. அதாவது துஷ்ட சோதரர்கள் அப்படின்னு பேர் நால்வருக்கு. ஒரு நல்லவன் கெட்டவனோட பழகி இருந்தால் அந்த கெட்டவன் புத்தி தான் வரும். நான் சொல்ல போறீங்களா? ஒரு கெட்டவன் நல்லவனோட பழகி இருந்தால் அவனுடைய கெட்ட குணங்கள் மாறி நல்ல குணங்கள் வளரும். இது அடிப்படையிலே உண்மை. அதாவது சூரியனுடைய மகன் தான் கர்ணன், மிகவும் நல்லவன். அவன் சேராத இடத்துல சேர்ந்துட்டான். அதாவது துஷ்ட சோதரர்கள் அப்படின்னு ஏன் சொன்னாங்க? நாலு பேரும் கெட்டவங்க தான் அப்படின்ட்டானுங்க ஞானிகள். அதாவது கர்ணன், துரியோதனன், சகுனி, அப்போ அந்த தம்பி துரியோதனன் தம்பி துச்சாதனன், அவன் நாலு பேருமே சேர்ந்து தான் திட்டம் போடணும் எல்லாத்துக்கும். பஞ்சபாண்டவர்களை எப்படி க்ளோஸ் பண்ணலாம், அட்ரஸ் இல்லாமல் பண்ணலாம்னு எப்போதுமே நாலு பேர் சேர்ந்து ஐடியா பண்ணுவாங்க. இப்போ கர்ணன் நல்லவன், கொடை வள்ளல், ஆனால் செஞ்சோற்று கடன். துரியோதனன் தான் அவனை ஒரு மனுஷன் ஆக்குனவன் கர்ணனை. அதனால் அந்த செஞ்சோற்று கடனுக்காக என்ன பண்ணான், அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவனும் துரோகம் செய்ய ஆரம்பிக்கிறான். நான் சொல்ல புரியுங்களா? இப்படி இருக்கும்போது ஒரு நாள் துரியோதனனுக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஒன்று வந்துச்சு. இவன் ஏன்னா கொடைவள்ளல், இவன் கொடைவள்ளல் எப்படின்னு கேட்டீங்கன்னா எதையும் இல்லைன்னே சொல்ல மாட்டான். யார் எதை கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டான். இந்த வகையிலே பஞ்ச பாண்டவர்களை தர்மர், அவர் தர்மத்தாயின் மகன் அவன். ஆனால் அவரும் தர்மம் பண்ணுறவர் தான், இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்குறவர். யார்? தர்மர். அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தேகம், நம்மளும் தான் பொழுதனைக்கும் எல்லாம் எவன் இல்லைன்னு கேட்டு வந்தாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம் எங்கள் அண்ணன் தர்மர். ஆனால் இவனை விட கர்ணனுக்கு ஏன் இவ்வளோ புகழ்? ஒரு சந்தேகம் இருந்துச்சு. இந்த சந்தேகத்தை கிருஷ்ண பரமாத்மாவிட்ட கேட்டானுங்க. என்ன கிருஷ்ணா, எவ்வளோ நாங்கள் செஞ்சாலும் எங்களுக்கு அந்த புகழ் இல்லை, கொடைவள்ளல்ங்கிற புகழ். ஆனால் கர்ணனுக்கு எப்படி இந்த கொடைவள்ளல் அப்படிங்கிற புகழ் கிடைக்கிது அப்படின்னா, அது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது, சந்தேகத்தை தீர்த்தரலாம் அப்படின்னார். சரின்னு வாங்கன்னு அழைச்சிட்டு போனார் நாலு பேரையும் அஞ்சு பேரையும்.
கர்ணனை கூப்பிட்டார். ஆளுக்கு ஒவ்வொரு தங்க மலை தருகிறேன், இந்த 2 தங்க மலையை ஒரே நாளில் தர்மம் பண்ணிடுவாங்களா வெட்டி உடைச்சி அப்படின்னாரு. சரி, போட்டிக்கு ரெடியானாரு. கர்ணன் ஒத்துக்கிட்டான், நான் ரெடின்ட்டான். இவனும் ரெடின்ட்டானோ. நாளை காலைல வருவேன், இந்த தங்க மலை இருக்கக்கூடாது, நீ எப்படி தர்மம் செய்வீங்களோ எனக்கு தெரியாது அப்படின்ட்டு போயிட்டான். உடனே பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரும், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், தர்மர் எல்லாம் ஒட்டைக்கிறானு. அம்பையும் வில்லையும் போட்டு பாறையை ஒட்டைக்கிறானு. தங்கப்பாறையை துண்டு துண்டாக உடைச்சி இந்த ஊரில் உள்ளவனுங்களாம் எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போன்னு கொடுத்துக்கிட்டே இருக்கானு. இப்படி பாதி மலையை உடைச்சிட்டானு. மறுநாள் விடிஞ்சு போச்சு. கிருஷ்ணகுமார் வர்றாரு. அவன் கர்ணன் பார்த்தான், அதே இடத்துல உட்காந்துருக்கான் பேப்பர் படிச்சுக்கிட்டு. பாத்தியா, நாங்கள் பாதி மலையை தர்மம் பண்ணிட்டோம், அவன் சும்மாவே உட்காந்துருக்கான் கர்ணன். எப்படி அவனை போய் கொலை கொள்ளருங்கிற? சரி, என்ன சந்தேகம் தீர்த்துருவோம் அப்படின்னா. சரி, இங்கேருந்து போனார் கிருஷ்ணர். என்ன கர்ணா, உனக்கு ஒரு மலையை கொடுத்து தர்மம் பண்ண சொன்னால் அப்படியே உட்காந்துருக்க, ஏன் தர்மம் பண்ணலையா? தர்மம் பண்ணக்கூடிய எண்ணம் வரலையா உனக்கு அப்படின்னு. அட போயா, நீ அந்த போனோடனே நான் தர்மம் பண்ணிட்டேன். என்ன சொல்கிற நீ? ஒருத்தன் வந்தான், ரொம்ப கஷ்டப்படுற வாழ்க்கையிலன்னா, இந்த தங்க மலை உனக்கு தான் சொந்தம், நீயே வச்சுக்கன்ட்டான். அதாவது இதில் புத்திசாலித்தனமும் அடங்கி இருக்கிறது. தர்மம் செய்கிறதுக்கு தனக்கு வேணும்னு என்ன வந்தாதான் தர்மம் செய்கிற எண்ணம் வராது. அவன் தனக்கு சேர்த்து வைக்கணும் எந்த சொத்தையும் நினைக்கிறான். தூக்கி அப்படியே மலையை கொடுத்தான். இன்னொருத்தர் சொத்தை போய் நான் எப்படி உடச்சி மறுபடியும் இன்னொருத்தன் கொடுக்க முடியும்? கிருஷ்ணனை கேள்வி கேட்டான். திரும்பி பார்த்தாரு கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்கள். இதுதான் அவனுடைய புகழ்ச்சிக்கு காரணம்ட்டார். இதே புகழ்ச்சி துரியோதனனுக்கு கொஞ்சம் மன கஷ்டமாக இருந்தது. எவன் வந்தாலும் அரச சபையில் கர்ணன் கொடைவள்ளல் இருக்காரான்னு கேட்கலாமா? நம்மள ஒரு பையனும் கொடைவள்ளல்னு சொல்ல மாட்டாங்கிறானுல. நம்ம யாருக்கும் கொடுக்கறது இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் தன்னையும் ஒரு புகழ்ச்சிக்கு மனிதன் அடிமை, தன்னையும் மற்றவர்கள் புகழ வேண்டும் என்று நினைத்தான் துரியோதனன். நேராகவே கேட்டுவிட்டான், அவன் ஃப்ரெண்டு தானே, கர்ணா கொஞ்ச நாளைக்கு நான் தர்மம் செய்கிறேனே, எனக்கும் அந்த புகழ் கொஞ்சம் கிடைக்கட்டுமே, உன் நண்பன் தானே, எனக்கு புகழ் கிடைச்சா உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னா. ரைட்டு, ஓகே, நான் ஒரு மாதத்துக்கு நீயே தர்மம் செய்ய, ஒரு மாதம் என்ன, காலம் முழுக்க நீயே தர்மம் செய், பொன்னால் வாழ்ந்தவன் தானா, நான் அதில் தலையிட மாட்டேன், நீ தாராளமாக எல்லாருக்கும் கொடு, என்னட்ட வந்து கேட்டால் கூட உன்னிட்ட கேட்க சொல்ல அப்படின்ட்டான். சரின்ட்டான். நல்லா ஐப்பசி மாதம் அடமழை, திடீர்னு மழை பிடிச்சிக்கிச்சு. 10 நாள் கழிச்சு ஒருத்தர் வந்தார். கொடைவள்ளல் கர்ணன் இருக்காரா அப்படின்னு கேட்டார் அரச சபையில். வந்துருச்சு துரியோதனுக்கு கோபம். ஓ, எங்களையெல்லாம் பார்த்தா கொடைவள்ளலாக தெரியலையா, ஏன் நான் தர மாட்டானா, உனக்கு என்ன ஆகணும் அப்படின்னு. இல்லை இல்லை, கர்ணனை பார்க்கணும். ஐயோ உனக்கு என்ன வேணும் நான் தரேன் அப்படின்னு.
இல்லை, எனக்கு வர 1ஆம் தேதி என் பொண்ணு கல்யாணம் வச்சுருக்கேன், அதுக்கு நகை வேணுமா, பொண்ணு வேணுமா, பொருள் வேணுமா? நான் ஒரு இடம் வேணான்ட்டான். அப்புறம் எங்கேயா வந்த? சமையல் பண்ணுறதுக்கு விறகு வேணும், காஞ்ச விறகே இல்லை, ஒரு மாதமாக அட்டை மழை பிச்சு எடுக்குது, மரமே இல்லை. அந்த மரம் வரவு போய் பார்த்தா எங்கே பார்த்தாலும் ஈரமாக இருக்குது கடையிலெல்லாம். அந்த காஞ்சி போன வரகு இருந்தால் கொஞ்சோன்னு கொடுக்கல, நானும் தேடி பார்த்தாங்க பார்த்தேன். அப்படியானா உடனே படைத்தளபதியை கூப்பிட்டான், ஊழியர்களை கூப்பிட்டான். போய் எங்கெல்லாம் காஞ்ச வர வாங்கிட்டான். அவனும் தேடி தேடி சுற்றி பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் மழை, வீட்டை விட்டு வெளியில் போக முடியலை. இதில் காஞ்ச வரவை எங்கே போய் தேடுறது அப்படின்ட்டான். என்ன பெரிய தர்ம சிக்கலாக இருக்க கர்ணன் நினைப்பான், அவன் என்ன செய்வான் பார்ப்போமே, நம்மளால் முடியாத தர்மத்தை அவன் எப்படி செய்யலாம் பார்ப்போம் அப்படின்னு நினச்சான் துரியோதனன். சரி, காஞ்ச வரவை எங்கேயும் கிடைக்கல, கர்ணன் இருப்பான், அவனை கேட்டுப்பார், இங்கே எங்கேயும் ஸ்டாக் வச்சுருக்கானான்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அனுப்பினான். என்ன செய்யறான்னு பார்த்தான் கர்ணன். கர்ணன்கிட்ட போய் நடந்த வார்த்தையெல்லாம் சொன்னார் அவர். பார்த்தான், அப்படியா? இப்போ வெளில பார்த்தா ஒரே மழை, 15 நாள் அழைக்க மழை பெய்யுது, எங்கே இந்த காஞ்ச வரவு கிடைக்க போகுது? பா அரண்மனைக்கு போனான். பின்னாடி இதில் ஒரு 4 தூணை இடின்னு தான். இது எதுக்கு சும்மா இருக்குது இந்த மண்டபம்? இதில் உள்ள 4 மண்டபத்துக்கு காலையும் கோட்டை ஒரு 4 வண்டி வரவு ஏற்று அந்த கொடுன்ட்டான். ஆகாக இந்த ஐடியா நம்மளுக்கு வரலையேன்னா, அதாவது பழக்கம் வழக்கமாக வரும். கொடைத்தன்மை இருக்கக்கூடிய எண்ணம் இருந்தால் தான் கொடுக்கணுங்கிற எண்ணம் வரும். புதுசாக நான் கொடுக்க போகிறேன்னு நினச்சா எண்ணம் எப்படி வரும்? கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பழக்கம் வழக்கமாக மாறும். அதுதான் நாம் எதை ஒரு பழக்கமாக தொடர்ந்துக்கிட்டே இருந்தோம்னா அந்த பழக்கம் வழக்கமாக மாறிடும். இப்போ ஒரு 5 மணிக்கு கிளம்பணும்னு ஒரு முடிவு எடுத்து ஒரு மாதத்துக்கு கண்டிப்பாக 5 மணிக்கு கிளம்பணும், குளிக்கணும், சாமி கும்பிடணும்னு நினச்சிக்கிட்டு ஒரு மாதம் ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாதம் கழித்து 5 மணிக்கு முடிச்சிட்டீங்க. இந்த பழக்கம் வழக்கமாக மாறும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல பழக்கங்களை பழக தெரிந்து கொள்ள வேண்டும். புரியுங்களா? 5 மணிக்கு 5 நல்லா முடிஞ்சு வாடா ஃப்ரெண்டு சினிமாவுக்கு போவோம் இன்றைக்கி மொதல் காட்சிக்கு நினைக்கக்கூடாது. விஜய் படம் வந்திருக்கு, காலைல 9 மணிக்கு சோகம் போயிடும், இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கஷ்டம். நன்றி மாணவர்களே, நன்றி. மீண்டும் நாளை சந்திப்போம். நல்ல குரலோடு. நன்றி, வணக்கம்.